ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன ரோட்டோடி போயிட்டுருக்கும்போது அந்த வில்லுக்குறி சைடில் வந்து ஒரு கார்டன் இருந்துச்சு. அதில் வந்து விதவிதமான பூ பூச்செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அந்த பூச்செடிகள்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் இறங்கி போயிட்டோம். இங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே போகும்போது இந்த பேப்பர் பூ தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் இதை தான் பேப்பர் பூ அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் வந்து இந்த பூவை வந்து என்ன பூ சொல்லுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பாருங்கள், இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. Pink colour, dark pink, light pink, அப்புறமா ஆரஞ்சு, ஒயிட்டு அப்படின்னு அந்த இது ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து அடுக்கடுக்காகவும் இருந்துச்சு, ஒத்த ஒத்தவாகவும் இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் பேப்பர் பூ. பாருங்கள், இது ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்னதாட்டு கொத்து கொத்தாக இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒத்த ஒத்த பூவாட்டு கொஞ்சம் ரொம்ப கொத்து இல்லாமல் அப்படி இருக்குது. இந்த ஒயிட் கலர் பூ பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எனக்கு இதில் பார்த்த பேப்பர் பூவில் வந்து இந்த ஒயிட் கலர் பேப்பர் பூ வந்து ரொம்ப நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குல்ல இந்த பேப்பர் பூ. அப்புறமா இந்த பூவில் வந்து இன்னும் நிறைய இந்த கார்டனில் நாங்கள் நிறைய பூக்கள் பார்த்தோம். இதை வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.